ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம் Vodafone Idea நிறுவனம் பற்றி பேசப் போகிறோம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பின்படி Vodafone, ஏர்டெல் மற்றும் பல நிறுவனங்கள் அரசுக்கு கணிசமான ஒரு தொகையை கட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார்கள். அது சார்ந்து அவங்க மறுபடியும் ஒரு ரெவ்யூ பெட்டிஷன் போட்டிருந்தாங்க சுப்ரீம் கோர்ட்டில். நேற்று அந்த ரெவ்யூ பெட்டிஷன் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆகவே இந்த நிறுவனங்கள் நிச்சயமாக அரசுக்கு மிக கணிசமான ஒரு தொகையை கட்ட வேண்டிய இடத்துல இருக்காங்க. இந்த தொகை 2006 டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகாம் போட்ட ஒரு ஆணையின் நீட்சி தான். இது புதிதாக வந்த ஒரு விஷயம் இல்லை. ஆனால் 2006 2020 வரைக்கும் இவங்க அதை கோர்ட்டில் காலம் தாழ்த்தியதால் அதற்கு பல வட்டியும் பெனால்ட்டியும் கூடி இவ்வளவு பெரிய ஒரு தொகையாக ஆயிடுச்சு. Vodafone Idea நிறுவனத்தின் ப்ரமோட்டர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இந்த தொகையை நாங்கள் கட்டணும்னா நாங்கள் நிறுவனத்தை மூடுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், ஏற்கனவே போட்டிச் சூழல் குறைவாக இருக்கக்கூடிய டெலிகாம் துறையில் மேலும் போட்டிச் சூழல் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இதன் மூலம் அதிகரிக்கின்றன. இதனால் பாதிக்கப்பட்ட மற்ற நிறுவனங்களான ஏர்டெல் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களான கெயில், பவர் கிரிட் போன்றவை ஒன்று அந்த பணத்தை கட்ட வேண்டும், அந்த முடிவுக்கு ஏர்டெல் வந்திருக்கிறது என்று தோன்றுகிறது. அல்லது அவர்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த தொகையில் சில தவறுகள் இருக்கு, அந்த கணக்கு செய்யப்பட்ட விதத்தில் தவறுகள் இருக்கு, அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள மீண்டும் அவங்க கோர்ட்டை அணுக வேண்டும். அதற்கு பொதுத்துறை நிறுவனங்கள் அணுகுவார்கள் தான் நான் நினைக்கிறேன். இந்த ஒரு சூழல் யாரெல்லாம் சர்வை வராங்களோ அந்த டெலிகாம் நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய போனஸாக அமையும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இதனால் பெனிஃபிட் ஆக போகிறது எஞ்சி இருக்கக்கூடிய டெலிகாம் நிறுவனங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜியோ இருக்கிறது, பிஎஸ்என்எல் இருக்கிறது, ஏர்டெல் இருக்கிறது. இந்த மூன்று நிறுவனங்களுக்கும் Vodafone நிறுவனத்துக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த பிரச்சனைகள் சாதகமாகத்தான் அமையும். வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து சேவையை அவங்க யூஸ் பண்ண முடியும். Vodafone இயங்கிக் கொண்டிருக்கும், வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து அந்த சேவையை யூஸ் பண்ண முடியும். ஆனால் இனி நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை எல்லோருமே தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். முதலீட்டாளர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு தான் மிக அதிகமான ரிஸ்க்குன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இனி வரும் காலகட்டத்தில் இந்த பணத்தை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் Vodafone NCLTயை அணுகக்கூடும். அணுகி எங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய கடனையும் எங்களால் திருப்பி கட்ட முடியவில்லை. அது மட்டுமில்லை, இந்த அரசு விதித்திருக்கிற இந்த வரியையும் எங்களால் கட்ட முடியாது. ஆகவே நாங்கள் வந்து இன்சால்வன்சி, மஞ்சக்கடுதாசி கொடுக்கறது நம்ம தமிழில் கொலோக்கியில் சொல்லுவோம், இன்சால்வன்சிக்கு அவங்க அப்ளை பண்ணலாம். அப்படி பண்ணும்போது NCLT மூலமாக அந்த சொத்துக்களை விற்று அதில் வரக்கூடிய பணத்தை வங்கிகளுக்கு திருப்பி கொடுப்பார்கள். இதுதான் நடக்கக்கூடியது. அப்போ அந்த சொத்துக்களை விற்கும் போது இதே Vodafone நிறுவனத்தின் சொத்துக்களை வாங்குவதற்கு வேறு ஒருவர் முன் வரலாம். இதற்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனத்தினுடைய NCLT proceedings ஒரு முன்னோடின்னு சொல்லலாம். ஏன்னா ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் இன்னைக்கு இல்லைன்னா கூட அந்த சொத்துக்களை வாங்குவதற்கு பல நிறுவனங்கள் முன் வருகிறார்கள். அவர்கள் அந்த சொத்துக்களை கொண்டு மறுபடியும் வேற பிஸ்னஸ் பண்ணுவாங்க. Vodafone பொறுத்தவரை வாடிக்கையாளர்களோடு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம், கோயிங் கன்சர்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு நிறுவனமாக Vodafone Idea இருப்பதனால் அதை வாங்குவதற்கு வேறு பன்னாட்டு நிறுவனங்களோ அல்லது ஹெட்ஜ் ஃபண்ட்ஸோ அல்லது இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டர்ஸ் முன் வரலாம். அப்படி அவங்க வாங்கும்போது அரசு விதித்த இந்த வரி கட்டுப்பாடு அவங்களுக்கு அப்ளை ஆகாது. அதனால தான் இவங்க NCLTக்கு போய் இந்த நிறுவனத்தை மறு அமைப்பு செய்வாங்க. இந்த ஒரு சூழ்நிலை ஒரு அசாதாரண சூழ்நிலைன்னு தான் நம்ம சொல்லணும். இதற்கு யார் பொறுப்பு என்ற கேள்வி பலருக்கு வரலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இதற்கான பொறுப்பை பலர் அரசிடம் வைக்கிறார்கள். சிலர் நீதிமன்றங்கள் இதை விட வேறு மாதிரியான ஒரு முடிவை கொடுத்துருக்கலாம் கூட சொல்கிறாங்க. ஆனால் அடிப்படையாக ஒரு வரியை அரசு கேட்கும்போது அந்த வரி கோர்ட்டில் டிஸ்பியூட்டில் இருந்தால் கூட அந்த பணத்தை ஒதுக்கி வைக்க வேண்டிய பொறுப்பு நிறுவனத்திற்கு இருக்கிறது. ஏன்னா நாளைக்கு அந்த டிமாண்ட் வரும்போது அந்த பணத்தை இவங்க மறுபடியும் கொடுக்கணுன்ற ஒரு ரெக்கக்னிஷன் இருக்கணும். அது வரவே வராதுன்னு சொல்லி நிறுவனம் இயங்கும் போது தான் நாளைக்கு அது ஒரு பெரிய தொகையாக மாறி வரும்போது நிறுவனம் தன்னுடைய நிலையை இழந்து தவிக்கிறது. ஆகவே அடிப்படையில் அரசு விதித்த சில விதிகளின்படி இயங்க வேண்டிய ஒரு இடத்துல தான் நிறுவனங்கள் இருக்கின்றன. அப்போ அந்த வரியை கட்டணும்னு அரசு சொல்லும்போது கோர்ட்டை அணுகினாலும் அந்த தொகையை இவர்கள் ஒதுக்கி வைத்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. இன்னொரு விஷயம், இதுக்கு வந்து வட்டி பெனால்ட்டி இருக்குன்னு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் போது அந்த காலகட்டத்திலே இவங்க அந்த தொகையை கட்டிட்டு அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போய் வாதிட்டு இருந்தால் இந்த மாதிரி ஒரு பெரிய தொகையாக அது வந்து உருவாரி இருக்காது, இவ்வளவு பிரச்சனை இவ்வளவு விஸ்வரூபம் எடுத்திருக்காது. அதுவும் நிறுவனம் செய்த ஒரு தவறு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அரசிடம் என்ன தவறு இருக்கிறது? அரசு தன்னுடைய ரெவன்யூ மேக்ஸிமைஸ் பண்ற ஒரு நோக்கத்தில் தான் 2006 இந்த விதிகளை போட்டிருக்கிறார்கள். அன்னைக்கு இருந்த டெலிகாம் சூழ்நிலை வேறு, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு போட்டி சூழல் வேறு. அன்று விதிக்கப்பட்ட விதிகள் இன்றைய சூழ்நிலையில் ஒரு நிறுவனத்தையே அழிக்கும் அளவிற்கு கடுமையானதாக அமைந்திருக்கின்றன. ஆகவே இந்த 2006 போட்ட விதிகள் இன்னைக்கு அப்ளை பண்ணுறதுனால தான் இந்த பிரச்சனை இவ்வளவு பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இதில் நிறுவன பொறுப்பும் இருக்கிறது. அரசு இதைவிட சிறப்பாக செயல்பட்டிருக்கலாம்.
ஆனால் அவர்கள் மீது தவறு இல்லை என்பதுதான் என்னுடைய அடிப்படை கருத்து. கோர்ட்ஸை பொறுத்த மட்டும் சட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி தான் அவங்க போக முடியும். சட்டத்தின் பார்வையில் இன்று நிறுவனங்களுக்கு எந்த விதமான ரிலீஃபும் கொடுக்குற இடத்துல கோர்ட் இல்லை. ஆகவே நிறுவனங்கள் இதை அன்றே புரிந்து கொண்டிருக்க வேண்டும். புரிந்து கொள்ளாமல் இவ்வளவு காலம் தாழ்த்தியதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு மூல காரணம். இதில் பெனிஃபிட் ஆறவங்க ஒன்று பணத்தை கட்டக்கூடிய ஏர்டெல் போன்ற நிறுவனங்கள், அல்லது இந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த டெலிகாம் துறைக்குள் நுழைந்த ஜியோ நிறுவனம், இவர்கள் ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிஎஸ்என்எல் கடந்த சில மாதங்களாக ரீஸ்ட்ரக்சர் செய்யப்பட்டு ஆட்குறைப்பு செய்யப்பட்டு மீண்டும் முதலீடுகள் அரசிடமிருந்து பெற்றுக்கொண்டு ஒரு புத்துயிரோடு மறுபடியும் ஒரு அவதாரம் எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல பிஎஸ்என்எல் இருக்கும்போது பிஎஸ்என்எலுக்கும் இந்த ஒரு மூவ்னால பெனிஃபிட் வரணும். அவங்க கொடுக்கக்கூடிய சேவைகளின் தரத்தை அவங்க உயர்த்தினாங்கன்னா நிச்சயமாக பிஎஸ்என்எல் ஒரு மறுபிறவி எடுப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த Vodafone ஐடியா சார்ந்த சர்ச்சை, அவங்க சார்ந்த பிரச்சனைகள், அதன் வெளிப்பாடு அண்ட் நாளைக்கு நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளின் ஒரு பார்வை. தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது உங்கள் களம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். நன்றி.